இந்த வீடியோவில் பார்க்க போகிறது powerbilt angle grinder. இது 5 இன்ச்சு மிஷினு, இது 4 இன்ச்சு மிஷினு, ரெண்டுமே 1100 வாட்ஸு. இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் இப்போ பார்ப்போம். ஓகே, நம்ம மிஷினை எடுத்துட்டோம். இதில் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் இந்த 5 இன்ச்சு மிஷினு. அதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதான் இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, பார்த்துங்க. இது வந்து 4 இன்ச்சு மிஷினு, இது வந்து 5 இன்ச்சு மிஷினு. ஓகேவா, இப்போ இங்கே வந்து பாடி எல்லாமே சேம் தான், இதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வர்றதே வந்து இந்த ஸ்பிண்டிலில் தான். இது 4 இன்ச்சு கிட்ட, இது 4 இன்ச்சு, இது 5 இன்ச்சு. பார்த்துங்க, சேம் பாடி, வெயிட்டு சேமாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே சேம் 1100 வாட்ஸு. உங்களுக்கு இந்த ஸ்பிண்டில் மட்டும் மாறும். இப்போ நம்ம ரன்னிங் பார்ப்போம். இப்போ இது ரெண்டுத்தினுடைய ரன்னிங் பார்த்துருவோம். பார்த்துங்க, எல்லாமே சேம் தான். Same power, same watts, same RPM. Spindle மட்டும் மாறும். இது 4 இன்ச்சு, இது 5 இன்ச்சு. இதனோட ரேட் வேணும்னா கமெண்ட்ஸில் இருக்க பார்த்துங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்.